இவங்க வந்து இந்த விஸ்வ இந்து புரட்சி மூலமாக இந்த செங்கல்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது நவம்பர் ஒம்போதில் சர்ச்சைக்குரிய வளாகத்துக்கு வெளியவே வந்து ராம் சிலான் யாஸ் எனப்படும் பூமி பூஜை நடைபெற்றது. ராம் சிலான் யாஸ் இது பூமி பூஜை. நம்ம வந்து இந்த கால்கோள் நட்டுறது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு வீட்டில் ஒரு வீடு கட்டுறதுக்கெல்லாம் வந்து போனோம்ல, அது மாதிரி திருக்கோயில் கட்டுறதுக்கு பூமி பூஜை அப்போ நடைபெற்றது. அந்த இடத்துல பீகார் என சேர்ந்த ஒரு பையன் காமேஸ்வர் சௌபாய் அப்படிங்கக்கூடிய பட்டியல் இனத்தை சேர்ந்த பையன். இவங்க வந்து ஜாதியால் மதத்தால் இனத்தால் தானே நம்மளை பிரித்து ஆட்கொண்டு தான். அந்த மெக்காலே வந்து இந்த நாட்டை வந்து ஆளணும், இந்த நாட்டை வந்து பிரிச்சாளணும், இந்த நாட்டு சொத்து நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த நாட்டு சொத்து நமக்கு வரணும்னா நம்ம நம்ம வந்து இவங்களை வந்து ஜாதியின் பேரால், மதத்தின் பேரால், இனத்தின் பேரால், மொழியின் பேரால் பிரிக்கணும். அப்போ தான் இவங்க இவங்க கூட்டத்தை உடையும் அப்படின்னு சொல்லி தான் பிரித்தாங்க. இல்லாட்டி நம்மளுக்குள்ளே எந்த வேற்றுமையும் கிடையாது, கீழ் ஜாதியும் கிடையாது. எவ்வளோ புரட்சிகரமான சிந்தனை உடைய அபயமான். ஜாதி இரண்டொழிய வேறில்லை, இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தர். யார் பெரியவன் யார் சின்னவன்? இட்டார் பெரியார். ஜாதியில் உயர்ந்தவன் யார் கொடுக்குறானோ அவன் பெரியவன். இடாதார் இழிகுலத்தோர், யார் கொடுக்கலையோ அவங்கெல்லாம் இழிகுலத்தை சேர்ந்தவங்க. ரெண்டே ஜாதி தான், ஜாதி இரண்டொழிய வேறில்லை. அப்படி வாழ்ந்த புண்ணிய பூமி தான். அதில் வந்து இவங்க அந்த இனம் இந்த இனம், போய் நீ என்னத்தை வேணால் சொல்லு, நான் வந்து அந்த எங்களுக்குள்ளே ஒற்றுமை தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருத்தரை வச்சு தான் பூமி பூஜையே பண்ணாங்க. அந்த விஸ்வ இந்து புரட்சித்திலேருந்து அந்த நேரத்தில் பண்ணும்போது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பரில் விஸ்வ இந்து புரட்சி சார்பில் நாடு முழுவதும் ராமஜோதி யாத்திரை அப்படிங்கக்கூடிய யாத்திரை நடைபெற்றது. கரசேவர்கள் எல்லாரும் அயோத்தியை நோக்கி ராமஜோதி யாத்திரை, ராமருக்குன்னு ஒரு ஜோதி, அது கரசேவர்கள் எல்லாரும் வந்து அயோத்தியை நோக்கி புறப்பட்டு அப்படி போனாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் இருபத்தி அஞ்சில் ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவித்து குஜராத்தில் உள்ள சோமநாதபுரத்திலிருந்து அயோத்தி நோக்கி ராமன ராம ரத யாத்திரை அப்படிங்கக்கூடியதை பிஜேபி தலைவர் லால் கிருஷ்ண அத்வானி, அப்படி எல்கே அத்வானின்னு சொல்லுவாங்க, அவர் தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செப்டம்பர் இருபத்தி அஞ்சில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அக்டோபர் இருபத்தி மூணில் இன்றைக்கு அவருடைய ரத யாத்திரைக்கு கேடு விளைவிச்சதே கோயம்புத்தூரில். இன்றைக்கும் கோயம்புத்தூர் வந்து அராஜகத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் பெயர் போன நாளாக தான் இருக்குது. இங்கே வந்து சிலிண்டர் வெடிப்பு அப்படிங்கிறான், அங்கே எத்தனை குண்டு வெடிச்சானாலும் தெரியறதில்ல. இங்கே இவர் ரத யாத்திரை போகும்போது எத்தனை நூற்றுக்கணக்கான பேர்களை குண்டு வச்சு தகர்த்தாங்க அந்த கோயம்புத்தூர் ஏரியாவில். இதெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் யார் காரணம், எது காரணம் இவங்களுக்கு தெரியாதா? யார் தான் இதை செஞ்சிருப்பா, என்ன தான் செஞ்சிருப்பான்னு தெரியாதா? தீவிரவாதத்திற்கு துணையாக நின்று என் அரசாட்சியை நான் காப்பாற்றிக்கணும். எப்படி ராமரை பிடிக்கும்? என் நாட்டு மக்களில் ஒருத்தன், அதாவது ராமர் வாழ்ந்தபோது அவர் நாட்டு மக்களில் ஒருத்தன் வந்து எந்த தப்பு, என் பிள்ளை செத்து போனான், நான் உயிரோடு இருக்கும்போது என் பிள்ளை செத்து போனான், அதுக்கு என்ன காரணம்? அரசாட்சி சரியில்லை, அதான் காரணம், எனக்கு நீதி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நீதி என்னன்னு பார்த்து அதை தெளிவு பண்ணி கொடுத்தாரு ராமர் வந்து. அப்படி அரசாட்சி பண்ணுற அரசாட்சியில் ஏன்னா என் அரசாட்சியை தக்க வைக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் நான் பலி கொடுக்க தயாராக இருக்கிறேன், நான் பணத்தை வாங்கிக்கிட்டு நான் தீவிரவாதத்துக்கு நான் துணை போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எப்படி ராமரை பிடிக்கும்? அது பிடிக்கலை. அப்போ தொண்ணூறில் அவர் ரத யாத்திரை தொடங்கினார். அந்த ரத யாத்திரையினால கோயம்புத்தூர்லலாம் நிறைய கலவரமெல்லாம் ஏற்பட்டது. உங்களுக்கு இந்த செய்தி கேட்குறவங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அக்டோபர் முப்பதில் அயோத்தியில் கூடிய கரசேவர்கள் மீது முலாயம் சிங் அரசு வந்து துப்பாக்கி சூடு, கரசேவர்கள் முலாயம் சிங் அரசு துப்பாக்கி சூடு நடத்து, கரசேவர்கள் நூற்றுக்கணக்கான பேர், பல நூறு பேர், ஆயிரக்கணக்கில் அவங்க கொலை செய்யப்பட்டார்கள் இந்த இதில். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூன் இருபத்தி நாலில் உத்தரப்பிரதேசத்தில் கல்யாண் சிங் யாதவ் தலைமையில் பாஜக அரசு நியமனமாச்சு. அப்போ தொண்ணூற்றி ஒன்று ஜூன் அந்த நேரத்தில் வந்து என்கிட்ட பேர் வைக்க வந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் கல்யாணி கல்யாணி சிங் யாதவ் அப்படி தான் பேரே வச்சேன். கல்யாணி கல்யாணி சிங் யாதவ்னு தான் பேர் வச்சேன். அந்த நேரத்தில் என்கிட்ட பேர் வைக்க வந்த ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு இந்த பேரை நான் வச்சுருப்பேன். அது அவர் தலைமையில் ஒரு அரசு வந்தது, பிஜேபி அரசு வந்துச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நவம்பரில் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ராமர் பாதுகை யாத்திரை அப்படின்னு சொல்லி நாடு முழுதும் அது நடத்தப்பட்டது. கரசேவர்கள் மீண்டும் அயோத்தி நோக்கி பயணமானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறில் அயோத்தியில் இருந்த சர்ச்சைக்குரிய கட்டடம் ராம பக்தர்களால் தரைமட்டமாக்கப்பட்டது. சர்ச்சைக்குரிய பாபர் மசூதி என்னுமிடம் ராமர் கோயில் மேல் கட்டப்பட்ட, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராமர் கோயில் மேல் கட்டப்பட்ட சர்ச்சைக்குரிய பாபர் மசூதி என்னும் கட்டடம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறில் தரைமட்டமாக்கப்பட்டது. எதனால்? எவ்வளவோ போராடி எவ்வளவோ சமரசம் பேசி எங்களுக்கு எங்கள் இடத்த கொடுங்க, எங்கள் ராமர் பிறந்த ஊர், எங்கள் ராமர் வாழ்ந்த ஊர், எங்கள் ராமர் அரசாட்சி பண்ண ஊர், எங்கள் ராமருக்கு ஒரு மன்னன் கோயில் எடுத்த ஊர், விக்ரமாதித்த மன்னன் கோயில் எடுத்த ஊர், அந்த கோயிலுக்கு மேலே இருக்கிறத நாங்கள் கேட்குறோம், அந்த கோயிலை இடிச்சிட்டிங்க, அதை நாங்கள் கேட்குறோம், அப்படி தான் கேட்டாங்க. எந்த அராஜகத்துக்கோ அடவாடித்தனத்துக்கோ போகலை. ஆனால் தாங்கள் அரசாட்சி பண்ணணும், தாங்கள் சுகமாக இருக்கணும், தங்கள் வாரி சுகமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி யாரும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அப்போ வந்து தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறில் இவர் வந்து கல்யாண் சிங் யாதவ் வந்து அந்த அந்த முதலமைச்சராக இருக்கார் பிஜேபியில். அப்போ அந்த இது தரைமட்டமாக்கப்பட்டது. மத கலவரத்தினால ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேற்பட்டோர்கள் பலியானார்கள். மலக்க மத கலவரத்தை தூண்டி விட்டாங்க அந்த இதை கட்டின உடனே. அதுக்கப்புறம் வந்து யூபியில், அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இமாச்சல் ஆகிய நாலு மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி, பிஜேபி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தது. அந்த நாலு மாநிலங்கள், அந்த நாலு மாநிலங்களையும் கலைத்து விட்டார்கள். இதை காரணம் காட்டி நடந்தது எங்கே? உத்தரப்பிரதேசத்தில். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இமாச்சல் ஆகிய நாலுலேயும் ஆட்சியை கலைச்சிட்டாங்க. எப்படி எப்படி நம்மளை வந்து வாழ விடுறாங்கன்னு பாருங்கள். இந்நேரம் வரைக்கும் அவங்க இருந்திருந்தாங்கன்னா நம்ம வந்து ஊதி வச்சுக்கிட்டோ குங்குமம் வச்சுக்கிட்டோ நம்ம போயிருக்க முடியாது. இப்போ கூட இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நமக்கு நிச்சயம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பத்தில் ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தளம் ஆகிய இந்து அமைப்புகள் அப்போதைய நரசிம்மராவ் தலைமையிலான மத்திய அரசால் தடை செய்யப்பட்டது. இது இதெல்லாம் வந்து இவங்க தீவிரவாதிகளாம், தீவிரவாதம் செய்தவங்க தீவிரவாதங்க இல்லை, இவங்கெல்லாம் தீவிரவாதிகள்னு சொல்லி அப்போ அந்த தடை செய்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பத்தில். அதுக்கப்புறம் ஏறத்தாழ ஆறு மாதத்திற்கு பிறகு இந்த இந்த அமைப்புகளுக்கு திரும்ப விடுதலை பண்ணி விட்டாங்க. இப்போ தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பதினாறில் மீண்டும் எம்எஸ் லிபரான் ஆணையம் அமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சு இந்த கட்டடம் இடித்ததுக்கு என்ன காரணம் ஏது காரணம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அமைப்பு போட்டு இதை விசாரிக்கணும் அப்படின்னு போட்டாங்க. இந்த சர்ச்சைக்குரிய வளாகத்தில் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலமும் அதன் அருகில் உத்தரப்பிரதேச மாநில அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு ஏக்கர் நிலமும் மத்திய அரசு அது பிடுங்கிட்டு, எது நம்ம கோயிலுக்கான ராமரும் சீதையும் சிலை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலத்தையும் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த அறுபத்தி ஏழு புள்ளி ஏக்கர் நிலத்தையும் மத்திய அரசு வாங்கிக்கிடுச்சு. இதில் யாருமே உள்ளே நுழையக்கூடாது, நீங்கள் அங்கே போகவும் கூடாது. எப்போ நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு நம்பி நம்ம ஓட்டு போட்டு நம்ம ஜெயிக்க வச்ச நம்மளுடைய இந்து தர்மத்தின் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய இவர்கள் விதித்த இந்த கட்டுப்பாடு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜனவரியில் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜனவரி இருபத்தி அஞ்சில் இந்த ராம ஜென்மபூமி நியாஸ் அமைப்பு அப்படின்னு சொல்லி மகந்த் ராமச்சந்திர தாஸ் பரமஹம்சர் தலைமையில் ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது.
அப்போ அயோத்தியில் கரசேவகபுரம் என்ற இடத்தில் இந்த கோயில் தூண்களின் சிற்ப வேலை. அப்போ நீ வந்தால் வாடா, போனால் போடா, நாங்கள் கோயில் கட்டியே தீர்வோம். இவ்வளவுக்கு பிறகும் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜனவரி இருபத்தி அஞ்சில் கோயில் கட்டுமான பணிக்கான தூண்கள் செய்வதற்கு இவங்க ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறாங்க. எப்படியாவது ஒரு நாள் ராமர் பிறந்த இடத்துல, ராமர் வாழ்ந்த இடத்துல, ராமர் அரசாட்சி பண்ண இடத்துல, ராமருக்கு திருக்கோயில் அமைத்த இடத்துல நாங்கள் கோயில் கட்டியே தீர்வோம், அந்த உறுதிப்பாடு. அப்போ வேண்டிய வேண்டியாங்க எய்துவர். வேன் நம்ம என்ன நினச்சோமோ அதை எய்தலாம். எப்போ ஈண்டு தவம் முயலப்படும். நம்ம தவத்தில் சிறந்திருந்தோம்னா நம்ம என்ன நினச்சோமோ அது நடக்கும். அதை நடத்தி காட்டினவங்க தான் இந்த இந்த அருளாள பெருமக்கள். அவர்களால் தான் இன்றைக்கி நாம் வந்து திருக்கோயில் போய்க்கிறோம், ஊதி வச்சுக்கிறோம், குங்குமம் வச்சுக்கிறோன்னா இந்த அருளாள பெருமக்கள் நமக்காண்டி அவங்க தோள் கொடுத்து ஆயிரக்கணக்கான பேரை பலி கொடுத்து எப்படியாவது இந்த மக்கள் மீண்டுற மாட்டாங்களா அப்படின்னு. அப்போ தொண்ணூற்றி மூணு ஜனவரி இருபத்தி அஞ்சில் ராமர் கோயில் கட்டுமான பணிக்காக ராமஜென்ம பூமி நியாஸ் அமைப்பு மகந்த் ராமச்சந்திரதாஸ் அவர் தலைமையில் ஒரு உருவாக்கப்பட்டது. அவங்க வந்து கரசேவகபுரத்தில் கோயில் சிற்ப வேலைப்பாடுக்கான பணிகளை அவங்க துவ துவங்கிட்டாங்க. தொண்ணூற்றி மூணு ஜூன் நாலில் இந்து அமைப்புகள் மீது நீதிபதி வந்து தடை அமைச்சிட்டார். இந்து அமைப்புகள் எல்லாத்துக்கும் மேலும் தடை அமைச்சிருந்தாங்கல்ல, அதை வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு நீதிபதி பாக்ரி தீர்ப்பாயத்தால் நீக்கப்பட்டது. நீங்கள் வந்து தடைக்குரியவர்கள் இல்லை, நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸோ விஸ்வ இந்து பரிஷத்தோ நீங்கள் தடைக்குரியவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி ஆறு மாதத்துக்கு பிறகு அவங்கள விடுதலை பண்ணி விட்டுச்சு. இல்லாட்டி அவங்க எங்கேயும் அவங்களுடைய சின்னத்தில் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது, அந்த அமைப்பே கிடையாது. அதை பயன்படுத்தி நம்ம எதுவும் செய்யவும் முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் அஞ்சில் மத்திய புலனாய்வு அமைப்பு சர்ச்சைக்குரிய கட்டடம் வந்து இடிப்பு வழக்கில் ஒரு விசாரணை துவங்கியது. இதில் வந்து பா பிஜேபி தலைவராக இருந்த அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, கல்யாண் சிங் யாதவ், உமாபாரதி, பரிஷத் தலைவர் விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் அசோக் சிங்கால், வினய் கத்தியார் உள்ளிட்டோர் மீது குற்றச்சாட்டு. இவங்கெல்லாம் தான் இவங்க தான் கலவரத்தை தூண்டி விடுதாங்க. இவங்க இவங்க எல்லாரும் யார்? தன் இடத்தை தனக்கு வேணும்னு கேட்டவங்க கலவரத்தை தூண்டி விடுதாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேரில் ஒரு அமைப்பு ஏற்பாடு பண்ணுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மார்ச் பத்தொம்போதில் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். அப்போ ராமர் கோயிலுக்கான முயற்சிகள் மீண்டும் துவங்கியது. எப்படியோ பிஜேபி தான் வந்திருக்கு, நமக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்காதான்னு மீண்டும் இந்த பணியை துவக்குனாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிகள், அதாவது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் ஒரு சமாதான பேச்சு, அவங்களையும் கூட்டி இவங்களையும் கூட்டி சமாதானம் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. யாரும் யாருக்கும் ஒத்து வரல. அவங்க இரு தரப்பையும் கூட்டி பேசினாங்க, அவங்க ஒத்து வரல. ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரியில் அயோத்தியில் ராமசேவர்களின் பூர்ணாகுதி மகா யங்கம் அப்படின்னு ஒரு யங்கம் நடத்துச்சு. இதில் கலந்துக்கிட்டு குஜராத் திரும்பிய ராமசேவகர்கள், இந்த கரசேவகர்கள்னு சொல்கிறாங்க, ராமசேவகர்கள்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரியில் இந்த பூர்ணாகுதி யக்கம் எப்படியாவது அந்த பூமி பூஜை போட்டாங்கல்ல, அதில் இந்த பூமி பூஜைக்கு ஒரு ஆ ஒரு யாகம் வளர்த்து அதில் ஆகுதி பண்ணணும் அப்படிங்கிறது. அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க போயிட்டு ஏறி வந்த ட்ரெயினை வந்து குண்டூடி வச்சு தக தகர்த்தாங்க. எப்படி பாருங்கள், அதில் வந்து ஐம்பத்தோரு அம் கரசேவர்கள் மட்டும் ஐம்பத்தொம்போது பேர் பலி, மீதி பேர் வேறு. அந்த இதுக்கு போயிட்டு வந்தாங்களாம், அதுக்காக வேண்டி அவங்க ஏறின ட்ரெயினையே எரிச்சிட்டாங்க. எவ்வளோ சமாதானம் இதுக்கு. அமைதி பூங்கா, எங்கள் நாங்கள் எங்கள் சமயம் வந்து அமைதி பூங்காவான சமயம் இவ்வளவு பண்ணுது. அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச் பதினஞ்சில் அயோத்தியில் சிலாதானம் அப்படின்னு கல் தூண்கள் செய்கிறது, அது வந்து ஒரு ஒப்படைக்கிற பணி ஒன்று மகன் ராமச்சந்திர பரமஹம்சர் முன்னிலையில் அது நடைபெற்றது. தூணெல்லாம் செய்ய கொடுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் அந்த தூணை செதுக்கியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம கோயில் அமைக்கிறோம்ல, அந்த கோயில் ஏறத்தாழ முப்பது முப்பத்தி அஞ்சு ஆண்டு காலமாக அந்த கோயில் தூண்கள் உருவாக்கப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. என்றாவது ஒரு நாள் நம்ம கோயில் கட்டுவோம், அதுக்கு இப்பயுமே செஞ்சு வைப்போம். அந்த நேரத்தில் கோயிலுக்கு அதை தூக்கிட்டு போக முடியாது. அப்படி வந்து உழைச்சி அதை செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரலில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் லக்னோ சிறப்பு அமர்வில் அயோத்தியிடம் யாருக்கு சொந்தம் என்று வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு அப்போ தான் துவக்கி வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி அயோத்தியில் சர்ச்சைக்குரிய கட்டிடம் இருந்த இடத்தில் முன்னர் கோயில் இருந்ததா என்பது குறித்து ஒரு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஆய்வில் மசூதி இருந்த இடத்தின் கீழே பல அடி ஆழத்தில் கோயில் கட்டுமானங்கள் இருப்பதை அந்த தொல்லியல் துறை அறிவித்தது. இந்த இடத்துல ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணு ஜூலை முப்பத்தி ஒன்றில் மகந்த் ராமச்சந்திர பரமஹம்சர் காலமாயிட்டார். அதற்கு பிறகு மகந்த் நிருத்திய கோபாலதாஸ் ராமஜென்மபூமி நியாசின் தலைவரானார். அதுக்கு அடுத்து வந்தவர் திரும்ப மீண்டும் ராமருக்கு இது எடுக்கணுங்கக்கூடியதுக்கு தலைவர் வந்தார். ரெண்டாயிரத்தி மூணு ஆகஸ்ட்டு தொல்லியல் ஆய்வு நிறுவனம் அளித்த அறிக்கையில் அங்கே அடித்தளத்தில் மிகப்பெரிய கோயில் இருந்தது உறுதியானது. தொல்லியல் அறிஞர் கே கே முகமது தலைமையிலான குழுவினர் அளித்த அறிக்கை நீதிமன்ற வழக்கில் முக்கியமான ஆதாரம். கே கே முகமது அவர் கேரளாவை சேர்ந்தவர். இன்றைக்கும் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வாளர் எப்படி சமர்ப்பணம் பண்ணி வச்சிருக்காரு, எப்படி பொறுமையாக இவங்க இதை ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி என்னென்ன இதெல்லாம் இருந்தது, ரொம்ப தெளிவாக முகமது அவ்வளவு தெளிவாக சமநோக்கு பார்வையில் அவர் செஞ்சுருக்கார். எந்த இடத்துலையும் எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் தூண்டி விடுறவங்க வலையில் விடுறவங்க தான் அதில் வந்து கெட்டு குட்டிச்சு வர போகிறாங்க.